பொருட்களாக மாறும். எண்ணம் பொருளாக மாறுறதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது. அதில் மிக முக்கியமான ஒன்று தான் கோல்டன் அவர். இந்த கோல்டன் அவர் கான்செப்டில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்த முடியும். இப்போ பணத்தை நம்ம ஈர்க்கணும் அப்படின்னா சில கொள்கைகளை, சில பிரின்சிபல்ஸை, சில ரூல்ஸை நம்ம டிபெண்ட் பண்ணியிருக்கோம். அது எது அப்படின்னா, என்ன மாதிரி மைண்ட் ரூல்ஸ் இருக்கோ, என்ன மாதிரி அது மணி ரூல்ஸாக மாறுதோ, mind rules versus money rules. மனசு தான் பணத்தை தருது, மைண்டு தான் பணத்தை தருது. அப்போ மைண்ட் ரூல் என்னன்னாலாம் சரி பண்ணணும். இதை பற்றி தான் நிறைய வீடியோக்கள் சொல்கிறேன். இப்பயும் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அதை பற்றி. மைண்ட் ரூல்ஸ்னால் என்ன, மைண்டு மைண்டோட விதிகள் என்ன, மனசு என்ன சொல்லுது, மனசு எப்படி ஈர்க்குது, மனசு எப்போ அமைதியாக இருக்குது, மனசு எப்போ ஆர்ப்பரிக்குது, இதை பற்றி நம்ம முதல்ல கற்றுக்கணும். இது எல்லாம் சேர்ந்து தான் பணத்தை கொண்டு வரும். அப்போ எதன் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்கிறீங்க, என்ன மாதிரி நம்பிக்கை வைத்த எண்ணங்களை செயலாக மாத்துறீங்க, அதை பொறுத்து தான் பணம் வருமா வராதா அப்படின்றது.